இன்றைய காலகட்டத்தில் பண தேவை பல மடங்கு பெருகிவிட்டது. அந்த பணத்தை சம்பாதிக்கவும் சேர்க்கவும் அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் ஒரு சிலர் பணத்தை சேமிக்கவும் முடியவில்லை, தக்க வைத்துக் கொள்ளவும் முடிவதில்லை. என்னதான் நம்முடைய உழைப்பு முயற்சி இருந்தாலும் பணம் தங்குவதற்கு அதற்கான யோகம் நமக்கு வேண்டும். அப்படியான யோகத்தை தரக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். பணம் தங்க பீரோவில் வைக்க வேண்டிய பொருள். பணத்தை பொறுத்தவரையில் அதை வாங்கும் பொழுதும் சரி, ஒருவரிடம் கொடுக்கும் போதும் சரி, நேரம் காலம் பார்ப்பது, ராசி பார்ப்பது உண்டு. பணத்தை ஒரு சில இடத்தில் வைக்கும் போது அது பல மடங்கு பெருகும். இதற்கு காரணம், அப்படியான இடங்களில் வைக்கும் போது பணவரவு அதிகரிக்கும். அந்த வகையில் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு இடம் பீரோ. அந்த பீரோவை நாம் சரியான முறையில் பயன்படுத்தினாலே போதும், பணவரவு தடையின்றி பெருகும். இந்த பதிவில் பீரோவில் நாம் ஒரு சில பொருட்களை சேர்த்து வைப்பதன் மூலம் பணவரவு அதிகரித்து பண ஈர்ப்பு ஏற்படும். ஒரு சிறிய கண்ணாடி டம்ளர் அல்லது கிண்ணம் இரண்டில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இரண்டு கிராம்பு, இரண்டு ஏலக்காய், இரண்டு அன்னாச்சி பூ இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்து கிண்ணத்தை மூடாமல் திறந்தபடி பீரோவில் வைக்க வேண்டும். இது வைக்க வேண்டிய நேரம்தான் மிகவும் முக்கியமானது. இந்த பரிகாரத்தில் வெள்ளிக்கிழமையில் செய்வது மிகவும் சிறந்தது. அப்படி இல்லாத பட்சத்தில் பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி, பஞ்சமி போன்ற திதிகளில் செய்யலாம். இதை செய்யும் நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு பின்பு இந்த பரிகாரத்தை செய்தால் பலன் அளிக்காது. இந்த நான்கு திதிகளில் அல்லது வெள்ளிக்கிழமையில் காலை பிரம்ம முகூர்த்த வேளையில் உங்கள் பீரோவில் இந்த பொருட்களை ஒன்றாக வைக்க வேண்டும். நன்றி.